LIC தென்மண்டல மேலாளர் வெங்கட்ராமன் சென்னை அண்ணா சாலையில் உள்ள LIC கட்டிடத்தில் குடியரசு நாளை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து பேசிய போது 20 வருடங்களுக்கும் மேலாக போட்டிகளை எதிர்கொண்டு 24ற்கும் அதிகமான போட்டி நிறுவனங்கள் இருந்த போதிலும் LIC நிறுவனம் ஆயுள் காப்பீட்டுத் துறையில் முன்னணியில் இருக்கிறது. LIC இந்த நிதியாண்டில் இதுவரை தன்விருத்தி, ஜீவன் கிரண், ஜீவன் உத்தவ் மற்றும் ஜீவன் தாரா 2 என்ற 4 பாலிசிகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. 2023 அக்டோபர் 31 வரை சிறப்பு புதுப்பித்தல் முகாமில் காலாவதியான பாலிசிகளை அதிகபட்சமாக புதுப்பித்து இந்திய அளவில் LIC தென்மண்டலம் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. இந்த புதுப்பித்தல் முகாம் பிப்ரவரி 29 வரை நடைபெறுகிறது. 2023-24 செப்டம்பர் 30 வரை தென்மண்டலம் 6,496 கோடி ரூபாய் முதிர்வு தொகையையும் 664 கோடி ரூபாய் இறப்பு உரிம தொகையும் வழங்கியிருக்கிறது. சமீபத்தில் ஏற்பட்ட மிக்ஸாவுன் புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தின் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களுக்கு பிரீமியம் செலுத்தப்படாத பாலிசிகளுக்கு தாமத கட்டணத்தில் சலுகைகளை அறிவித்தது என்று LIC தென்மண்டல மேலாளர் வெங்கட்ராமன் தெரிவித்தார்.